இயக்குனர் Tj Gnanavel இயக்கத்தில் உருவாகியுள்ள வேட்டையன் படத்திற்கான டப்பிங்கை Rajinikanth இன்று தொடங்கியிருக்காரு. ஜெயிலர் படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு Rajinikanth நடிப்பில் வெளியாகும் படம் என்பதனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த படத்தில் அசுரன், துணிவு ஆகிய படங்களில் நடித்த Manju Warrior முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. Rajini யோட நூற்றி படமாக உருவாகியிருக்க வேட்டையன் படம். இந்த படத்தில் Rajini யோட Amithabh Bachan, Fahad Fazil, ராணா, ஷர்வாந்த், Manju Warrior, ரித்திகா சிங், துஷாரா, அபிராமி, கிஷோர், ரவிவர்மா என நடிகர்கள் எண்ணிக்கை நீண்டு கொண்டே போகுது. எஸ் ஆர் கதிர் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்துக்கு Aniruth இசையமைச்சிருக்காரு. பிலோமின் ராஜ் இந்த படத்துக்கு படத்தொடுப்பு பணிகளை வேலை செஞ்சிருக்காரு. இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக இருப்பதா படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்க நிலையில படம் வெளியாக குறுகிய வாரங்களே இருப்பதனால படத்தோட டப்பிங் வேலைகள் வேக வேகமாக நடைபெற்று வருது. வேட்டையன் வேட்டை ஆரம்பம். Manju Warrior, அபிராமி, துஷாராவை தொடர்ந்து ரித்திகா சிங் உள்ளிட்ட பலரும் டப்பிங் பேசிட்டாங்க. Rajini கூலி படத்தில் பிஸியாக இருப்பதனால அதில் கிடைக்கும் ஓய்வு நேரத்தில் வேட்டையன் படத்துக்கு டப்பிங் பேசுவார் என கூறப்பட்டு வந்த நிலையில இன்று Rajinikanth வேட்டையன் படத்துக்கு டப்பிங் பணியை தொடங்கி இருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. அதற்காக வெளியிட்ட வீடியோவில் Rajinikanth மாசா என்ட்ரி கொடுக்கும் வீடியோ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் படம் பேன் இந்திய திரைப்படமாக தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாக இருக்கு. எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஜெய்பீம் படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பதனால இந்த படம் போலவே வேட்டையன் படமும் மாசா இருக்கும் என்று எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருந்திருக்கு. அதே நாளில் சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிக்கும் கங்குவா திரைப்படமும் வெளியாகும் என படக்குழு அறிவித்திருந்தாங்க. கோலிவுட்ல பல மாதங்களுக்கு பிறகு இருபெரும் நடிகர்களின் படங்கள் ஒரே நாளில் வெளியாக இருக்கிறதுனால இதில் கங்குவா திரைப்படம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. ஏன்னா இந்த கிளாஷை வந்து தவிர்த்தே ஆகணும். யாராவது ஒரு படத்துக்கு தான் தியேட்டர்ஸில் கூட்டம் அதிகமாக போவாங்க. அது Rajini படமாக தான் இருக்கும். கண்டிப்பாக சூர்யா படத்துக்கு ஃபேன்ஸ் மட்டும்தான் போவாங்கன்றதுனால சூர்யாவோட படத்தை தள்ளி வைக்க பிளான் பண்ணியிருக்காங்க. வேட்டையன் படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth Lokesh Kanagaraj இயக்கத்தில் கூலி படத்தில் நடிச்சிட்டு வராரு. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்துக்கு Aniruth இசையமைச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட டைட்டில் டீசர் கடந்த ஏப்ரல் மாதம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து இந்த படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில இந்த படத்தில் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், மலையாள நடிகர் ஷவுபின் சாகிர், தெலுங்கோட முன்னணி நடிகரான நாகார்ஜுனா இந்த படத்தில் நடிப்பது தெரிய வந்திருக்கு. மேலும் அதை தொடர்ந்து யார் யார் நடிக்க போறாங்கன்ற அஃபிஷியல் அப்டேட் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கு. இப்போ வேட்டையன் படத்தோட டப்பிங் ஒர்க்ஸை சூப்பர் ஸ்டார் Rajinikanth கூடிய விரைவிலே முடிச்சிடுவார் எனவும் தகவல் வந்திருக்கு. அதனால வேட்டையன் படம் கண்டிப்பாக பட்டி தொட்டி எங்கும் பட்டைய கலப்பும். Aniruth தோட இசையில ஜெயிலர் படம் எந்த அளவுக்கு சாதனை பண்ணிச்சோ அது போல தான் இந்த படமும் பண்ணுவோம் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் உங்கள் கருத்து என்ன மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.